sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 12/9/2024 வியாழக்கிழமை, ஆவணி மாதம் 27ஆம் நாள், நவமி திதி இன்று இரவு 11:33 வரை. மூலம் நட்சத்திரம் இன்று இரவு 9:53 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் அமுல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பண வரவினை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு சந்திரன் 9ஆம் இடத்துல நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. எல்லார் கூடயும் இன்றைக்கு ஒரு சுமூகமான உறவு மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும். குடும்பத்திலேயே கூட பரவாயில்லப்பா, இவர் எல்லாத்தையும் அனுசரித்து போயிடுறாரு, கோபக்காரராக இருந்தாலும் கூட கொஞ்சம் குணமுள்ளவராக இருக்கிறார் என்கின்ற மாதிரியான நற்பெயர் எடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கொஞ்சம் இரக்க சிந்தனை இன்னைக்கு மேஷராசிக்காரங்களுக்கும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ரோட்ல பார்க்கிறவர், உதவி கேட்கிறவர் யாருக்கும் கூட சடாரன்னு அப்படியே பாக்கெட்லேருந்து ஏதாவது ஒரு உதவியை கொடுத்துடக்கூடிய நாளாகவும், சில நிலைகளில் கொஞ்சம் கருணை உள்ளம் அதிகமாகவே இருக்கக்கூடிய யோக நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கருணை அதிகமாக இருக்குது, கொடுத்துட்றோம்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி வரவு வரணுங்க இல்லையா? அப்போ அதற்கேற்றாற் போல பண வரவு, கொஞ்சம் மன நிம்மதி, குடும்பத்தில் சந்தோஷம், அமைதி போன்றவைகள் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள். 9ஆம் இடத்தின் சகல பலன்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பில் உடம்பு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். கடந்த ஒரு மாத காலமாக எதையாவது ஒன்று போட்டு மனசு குழப்பிக்கிட்டு இருந்த நிலைமைகள்லாம் அப்படியே இன்னைக்கு வேற மாதிரி சீர்தூக்கி பார்த்து இதுதான் எப்படித்தான் அப்படின்ற மாதிரியான கலக்க உணர்வுகள் விலகக்கூடிய நாளாக 9ஆம் இடத்தின் சுபத்தன்மைகள் அதிகம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கை கெட்டுனது வாய் கெட்டலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக முயற்சிகளை செய்து அரைகுறையாக அந்த முயற்சிகள் பலனளிச்சு இது முழுசா முடிஞ்சிருந்ததுன்னா நல்லா இருந்திருக்குமே, இந்த மாதிரியான அமைப்புகளை முயற்சிகளை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட முழுதாக அத்தனையும் கிடைக்கக்கூடிய சுபயோக நல்ல நாள் மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. ஆனாலும் பரவாயில்ல, அவர் பௌர்ணமியை நோக்கி கிட்டத்தட்ட நவமி திதிக்கு வந்துட்டார் இல்லையா? ஓரளவிற்கு ஒளி பொருந்திய தன்மையில் இருக்கிறனால அப்படி ஒன்றும் பெரிய சாதகமற்ற தன்மைகள் கண்டிப்பாக இருக்காது. அதுக்காக இது நல்ல நாள்னு நான் சொல்ல மாட்டேன். சந்திரன் 8இல் மறைந்திருக்கும் போது மனம் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஆகவே அந்த குழப்பத்தின் அடிப்படையில் ஏதாவது தீர்வு காணணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த தீர்வை தூக்கி உள்ளி அப்படியே தள்ளி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கும். தூர பயணங்களாக இருக்கட்டும், ஒரு புதிய முயற்சிகளாக இருக்கட்டும், முக்கியமாக இன்னைக்கு போய் ஒருத்தரை பார்க்குறோம், அறிமுகப்படுத்திக்கிறோம், வேண்டவே வேண்டாம்.
இன்னைக்கும் நாளைக்கும் இந்த அறிமுகப்படுத்திக் கொள்வது, புதுசாக ஒன்றை செய்கிறது. ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கிறேன், புதுசாக ஒரு வேலைக்கு போகிறேன், இன்றைக்கு தான் இந்த இன்டர்வியூவை போய் அட்டன் பண்ணலான்னு இருக்கிறேன். அதாவது தவிர்க்க முடியாத செலவைகளை நம்ம வந்து தவிர்க்க முடியாதுங்க. இன்றைக்கி தான் நீங்கள் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு மாதிரி நம்மை கட்டுப்படுத்தக்கூடிய சில விஷயங்களை நம்ம தவிர்க்க முடியாது. ஆனால் இன்றைக்காக நம்ம செய்ய வேண்டிய சில செயல்கள் நம்ம கட்டுக்குள்ளே இருந்தால் அதை ஒத்தி வைக்க வேண்டிய நாளாக, சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சோசியல் மீடியாவில் கூட கொஞ்சம் ஏமாற்றங்கள்லாம் இருக்கும். ஆகவே சமூக ஊடகங்களில் அதிகமான ஆர்வத்தை கொண்டிருப்பவர்கள் இன்றைக்கு கண்ணும் கருத்துமாக அந்த அமைப்புகளில் இருக்கணும். ஓடிபி சொல்கிறத அடிக்கடி சொல்லுவேன், யாராவது ஃபோனில் வர்ற தகவலை எதுவும் நம்பிடாதீங்க. அந்த லிங்கை அழுத்துங்க, இந்த லிங்கை அழுத்துங்கன்னு ஒரு எஸ்எம்எஸ் வந்தால் அதை அப்படியே கண் கொண்டு கூட பார்க்க தேவையில்லாத நாளாக அமைஞ்சிருக்குங்க. ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும் சந்திராஷ்டம நாளான இன்று. மிதுன ராசிக்காரர்களுக்கு மனசு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். ஏழாம் இடத்துல சந்திரன் வலுத்து அமர்ந்து ராசியை பார்க்கிறார். ராசியை ஒளி கிரகங்கள் வலுத்து பார்த்தாலே அந்த நாளில் மனசு சந்தோஷமாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். சுற்றுப்பட்ட அமைப்புகளில் கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும் அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னாலும் தற்காலிக தீர்வு, தற்காலிக சந்தோஷம்னு சொல்கிறேங்க இல்லையா. ஒரு நிலையில வந்து சமாளிக்கவே முடியாதுங்க. ஆனாலும் ஒரு 24 மணி நேரத்தில் 24 மணி நேரமும் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறது இல்லை. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சந்தோஷமாக இருப்போம். அதற்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மனசு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். இந்த மாதிரியான மாறி மாறி வருகின்ற சூழல்களில் இந்த நாள் முழுவதுமே ஒரு நிலையில எதையும் சமாளிக்க முடியும் என்கின்ற சந்தோஷமும் புத்துணர்ச்சியும் உற்சாகமும் இருக்கக்கூடிய ஒரு சுபமான நாளாகவே இந்த நாள் அமைப்புகள் இருக்குது. ஏழாம் இடம் இன்றைக்கு வலுத்து அமர்ந்திருக்கிறது. ஒரு மாதிரியான எதிர்பாலினத்தவர் மீது இளைஞர்களுக்கு ஈர்ப்புகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நடுத்தர வயதினருக்கு நட்புகளால் உறவுகளால் ஏதேனும் ஒரு நிலையில ஏற்கனவே காயம்பட்டிருந்தவர்களுக்கு மருந்து தடவுற மாதிரி ஆறுதலான சில விஷயங்கள், உறவுகள் கைவிடாதுங்க, நட்புகள் என்னதான் சொன்னாலும் கைவிட மாட்டாங்க என்கின்ற மாதிரியான சில விஷயங்கள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் இன்னொன்னையும் சொல்லணும், சில புதிய நட்புகள் உருவாகக்கூடிய நாளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போது உண்டு. ஆகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு சோதனைகள் தீர்ந்து வேதனைகள் எல்லாம் தீர்ந்து சாதனைகளை செய்யக்கூடிய நல்லவைகள் இருக்கக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. பொதுவாகவே ஆறாம் இடத்துல சந்திரன் இருந்தால் வேலை அமைப்புகளில் கொஞ்சம் மன அழுத்தங்கள் வரத்தான் செய்யும். ஆனாலும் வேலை பிரியர் தானே கடகராசிக்காரர்கள். ஒரு நல்ல வேலையை அல்லது எல்லாவற்றையும் என் கையில் கொடுக்கறது எல்லாத்தையுமே நான் வந்து சரியாகத்தான் செய்வேன் என்கின்ற நேர்மையான பிடிவாதக்காரர்களாக நீங்கள் இருப்பீங்க இல்லையா. இந்த மாதிரியான நேர்மையாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உங்களுடைய அனைத்து அமைப்பையும் வெளிக்காட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரிய அளவில் கடினமான கஷ்டங்கள் அது இது இருக்கும் அப்படிங்கிறதுக்கான அமைப்புகள் எதுவும் இல்லாத நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆறாம் இடத்தை இன்றைக்கு ஒளிச்சந்திரன் அமர்ந்து சுபத்துவப்படுத்துகின்ற காரணத்தினால் கடந்த காலத்தில் ஒரு 6 மாத காலமாகவே உங்களை தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகளை நீர்க்கக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு.
ஒரு வருமானம் வரும். கடன் எப்பங்க போகும்? வருமானம் வந்தால் தானங்க போகும். கையில் காசு இருந்தால் தானே கடனை கொடுக்க முடியும். வேற என்ன வந்து சாமியா வந்து கொடுத்துற போது என்கின்ற மாதிரியான ஒரு மாதிரியான குழப்ப நிலைகளில் இருந்தவர்களுக்கு பணம் சம்பாதிக்க முடியும். இந்த இடத்துலேருந்து பணம் வரும், இந்த வேலையில நிம்மதி இருக்கும், இந்த தொழில் இனிமே நன்றாக இருக்கும் என்பது மாதிரியான கடன் தொல்லைகளிலிருந்து விலகுவதற்கான பண வரவுகள் வரக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வயதானவர்களுக்கு குடும்ப கஷ்டங்களை பார்த்து பார்த்து சலித்து போன நிலைமையில இன்றைக்கு ஏதாவது ஒரு மாறுதல்கள் வரும். பெரியவர்கள் இன்றைக்கு சிறியவர்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய அமைப்பு அப்படியே தலைகீழா, சின்னவங்களும் கொஞ்சம் அறிவாளிங்க தான், அவங்க பேச்சை நம்ம கேட்கணுன்ற மாதிரியான மாறுபட்ட உணர்வுகள், மாறுபட்ட அனுபவங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு யோகமான நாளாக இந்த நாள் அமையும். 5ஆம் இடத்துல விரையாதிபதி அமர்ந்திருப்பது ஒரு நிலையில நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒன்று. எல்லா நிலைகள்லையும் இன்றைக்கு குழந்தைகளால் செலவுகள் இருந்தாலும் கூட சந்தோஷமான செலவுகள் இருக்கும். ரொம்ப நாளாக புள்ள இதை விரும்பி கேட்டுக்கிட்டு இருந்தது, அதை இன்னைக்கு டக்குன்னு ஒரு பணம் வந்ததுங்க, வாங்கி கொடுத்துட்டேங்க. வாழ்க்கையே குழந்தைகளுக்குத்தானே என்பதை இன்றைக்கு சிம்மராசிக்காரர்கள் அபாரமாக உணருவீர்கள். என்னதான் இருந்தாலும் இந்த வாழ்க்கை என்பது நாம் குழந்தைகளை நல்ல விதமாக பெற்று அவர்களை நல்ல விதமாக வளர்த்து அவர்களுக்கு நல்ல விதமான பொறுப்புகளை கொடுத்து அவர்கள் நன்றாக இருப்பதை பார்த்துவிட்டு நம்மளுடைய அந்திமத்திற்கு போவது என்பதை இன்றைக்கு சிம்மராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பாக உணரக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குழந்தையை பார்த்து இன்னைக்கு ரசிக்க முடியுங்க. ஒரு பூரிப்புகள் இன்றைக்கு இருக்கும். பார் என்னுடைய மகன், பார் என்னுடைய மகள், எப்படி ஒரு அழகாக வளர்ந்து எப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு நிலைமையில வேலைக்கு போறாங்க, தொழிலை பார்க்குறாங்க, இந்த அமைப்புகளை திறம்பட நிர்வகிக்கிறார்கள் என்பது போன்ற எனக்கு பிறகு இவர்கள் நன்றாக இருப்பார்கள் என்கின்ற எண்ணங்கள் மேலோங்குகின்ற ஒரு சுப நாளாக, அதிர்ஷ்ட நாளாக, மனசு சாந்தி அடைந்திருக்கக்கூடிய ஒரு சுபத்துவ நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரும்பாலும் இன்னைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு மற்றவர்களுடைய சொல்லுக்கு கட்டுப்படுறவங்களா இன்னைக்கு இருப்பீங்க. எப்பவுமே உங்க பேச்சை கேட்கறது தான் அடுத்தவங்க கேட்கணும்னு நீங்க விரும்புகிற ஆள் இன்னைக்கு குடும்பத்துல மனைவி பேச்சு, கணவன் பேச்சு அல்லது பிள்ளைகள் பேச்சு என்பது போன்ற மற்றவர்களுடைய பேச்சுக்கு இனிமையாக சிம்மராசிக்காரர்கள் கட்டுப்படக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய மேன்மை மிக்க நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கேந்திரத்துல 4ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தை பார்க்கிற மாதிரி வளர்பிறை சந்திரன் அமர்ந்திருப்பது என்பது வீட்டை விட்டு வெளியே வந்தவனே கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமை. மனுஷனுக்கு 2 இடத்துல தாங்க நிம்மதி இருக்கணும். வீட்டிலேயே நிம்மதி இருக்கணும், தொழில் பார்க்குற இடங்கள்லேயே நிம்மதி இருக்கணும். அப்படி இருந்தாலே அந்த நாளும் அந்த மாதமும் அந்த வாரம் வருடம் அப்படியே ஒரு மாதிரியா சந்தோஷமா தள்ளிக்கிட்டே போயிடும் இல்லையா? அந்த அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு வந்திருக்கிறது. வீடும் சரி, தொழிலிடங்களும் சரி, இன்றைக்கு நீங்கள் நினைச்சதை, அதாவது நீங்க என்ன சொல்றீங்களோ அதை மற்றவங்க கேட்டு செயல்படக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தொழில் அமைப்புகள், வியாபார அமைப்புகள், விவசாய அமைப்புகள் எதில் பிழைக்கிறீங்களோ அதை அபிவிருத்தி பண்ணணுன்ற எண்ணங்கள் இன்றைக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இதை இப்படி செஞ்சா என்ன, அதை இப்படி செஞ்சா என்ன, ஆட்டை தூக்கி மாட்டில் போடு, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுன்னு பெரியவங்க சொல்கிற மாதிரி எதையோ ஒன்றை செய்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டல்னு சொல்றோம் இல்லையா, ஒரு பரிசோதனை அமைப்பு. இந்த பரிசோதனை அமைப்பை செய்து பார்ப்பதன் மூலமாக நல்லவைகள் நடக்குமா என்பதற்கான சில ஆரம்ப அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அப்படியே அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. உண்மையில் ஒரு மஞ்சள் நிறமுள்ள பொருள் அமைப்போடு தொடர்பு கொண்டவர்கள், ஜுவல்லரி கடை நடத்துறவங்க, தங்கம் போன்ற உலோகத்தோடு தொடர்பு கொண்டவர்கள் எல்லாருக்குமே மேன்மைகள், லாபங்கள் இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்தில் சுபச்சந்திரன் வலுத்து அமர்ந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நல்ல நாள். தர்ம கர்மாதிபதி யோகம் என்கின்ற 10ஆம் அதிபதி இன்றைக்கு 9ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பினால கடந்த 3 மாச காலமாக எது எதுல தோத்து போனதா உணர்றீங்களோ, எந்தெந்த இடத்துல வேலை நல்லா இல்லை, ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வேலையை விட்டுட்டவங்க அல்லது வேலை மாறினவங்க, தொழில் அமைப்புகளுக்கு மாறினவங்க, வியாபாரம் சரியில்லாமல் இருக்கிறன்ட்டு ஒரு 90 நாளாகவே எதுல வந்து மனசு போட்டு அப்படியே உழம்பிக்கிட்டு இருக்குதோ அதிலிருந்து அப்படியே வெளியே வரக்கூடிய நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கொஞ்சம் மனசு தைரியமாகவே இருக்கும். பார்த்துக்கலாம், எது இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம். குடும்பத்தை அப்படி ஒன்றும் பெரிய அளவில் இது சீர்குலைத்து விட்டு போய்விடாது, நம்ம சமாளிச்சுக்க வேண்டியதான். அப்படி மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா நம்ம குடும்பத்தாருங்க இருக்கிறாங்க, கணவன் மனைவி குழந்தை உறவுகள் நன்றாக இருந்துட்டாலே எதுவும் எல்லை மீறாது என்பது மாதிரியான ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் உறுத்தி கொண்டிருந்தே ஒரு நிலைமை வந்து இன்றைக்கு அப்படியே அது வெட்ட வெளிச்சமாக ஆகி, ஃபூ இவ்வளவுதானா, இதை பார்த்து தான் இவ்வளவு நாள் பயந்தமா என்பது மாதிரியான ஒரு ரிலீஃப் தோற்றம், ஒரு சுதந்திர உணர்வுகள் வரக்கூடிய, எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய மன எழுச்சி மிக்க நாளாக இந்த நாள் அப்படியே துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்குதுங்க. பெண்களுக்கு இன்றைக்கு ஒரு சிறப்பு நன்மைகள். ஆண்களை நம்பலாம் அன்னைக்கு. அதுவும் கணவர், அண்ணன், தம்பி, குழந்தைகள் எல்லாருமே ஓரளவிற்கு உங்களுடைய மனதறிந்து கை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு அமைதி விரும்புகின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். சட சட சடன்னு எப்போ பார்த்தாலும் சத்தம் இருந்துக்கிட்டே இருக்கின்ற சூழலில் கூட இன்றைக்கு மனசு கொஞ்சம் அமைதியை விரும்புகின்ற ஒரு அமைப்பாக, அதாவது ஒரு நிலையில் ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அக்கடான்ட்டு ஒரு ஓய்வாக ஒரு இடத்துல உட்காரலான்னு இருப்போம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சாந்தம் அமைதியை விரும்பக்கூடிய அமைப்பு இன்று மாலை 4 மணி 5 மணிக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4-5 மணி வரைக்கும் ஒரு அபாரமான ஒரு சுறுசுறுப்பான ஒரு தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகள் இன்றைக்கு விருச்சிகராசிக்காரர்களுக்கு உண்டு. நிற்கக்கூட நேரமில்லாத அளவிற்கு ஒரு சுற்றி சுழல வேண்டிய அமைப்புகள் இன்றைக்கு குடும்பத்திலோ அல்லது வெளியிடங்களிலோ, வேலை செய்கிற இடம், வியாபார ஸ்தலம், தொழில் ஸ்தலம் போன்றவைகளில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் அத்தனையும் நான் தான் தோளில் போட்டு சுமந்துக்கிட்டு இருக்கேன் என்கின்ற மாதிரியாக அடுத்தவர்களுக்கு குறிப்பாக உணர்த்தி நீங்களே மற்ற அனைத்தையும் செய்துவிடக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆகவே விருச்சிகராசிக்காரர்கள் சுறுசுறுப்பாக பணியாற்றக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிற்பகலுக்கு பிறகு வரக்கூடிய அமைப்புகள் பார்த்தீங்கன்னா மேற்கு திசையிலிருந்து நல்ல செய்திகள் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒரு தூர தேசத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களிடமிருந்து நல்ல செய்திகள் வரக்கூடிய தன்மை, அல்லது நீங்களே தூர தேசத்திற்கு தொடர்பு கொண்டு ஏதேனும் ஒரு பொருளை கேட்கக்கூடிய அமைப்புகள் என எல்லாம் நன்மையாக முடியக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சந்தோஷ செய்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சாதகமற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கு ராசியில் அமர்ந்திருந்தாலும் அவர் சந்திர மங்கல யோகம்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பில் இன்றைக்கு அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நண்பர்கள் என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாயும் சந்திரனும் நேரெதிரே பார்த்து கொண்டிருப்பது என்பது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. அதுலேயும் செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருப்பவங்க, மருத்துவ பணியில் இருக்கிறவங்க, கட்டிட பணியில் இருக்கிறவங்க, விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர்கள், நெருப்பு சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவங்க, பூமி சார்ந்த அமைப்பில் ரியல் எஸ்டேட் மாதிரியான அமைப்புகளில் இன்டர்மீடியேட்டர்கள் மாதிரியாக இருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றைக்கு கையில் பொருள் வரவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கடந்த ஒரு 4 வார காலமாக எந்த விஷயத்துல டிஸ்டர்ப் ஆயிருக்கிறீங்களோ, அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல குடும்ப அமைப்பு, நட்பு அமைப்பு, வெளிவட்டார அமைப்பு, தொழில் அமைப்புகளில் எந்த இடத்துல டிஸ்டர்ப் ஆகி ஒரே மாதிரியாக இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறதுன்ற குழப்பத்தில் இருக்கிறீங்களோ அவர்கள் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இன்றைக்கு மதியம் 3 மணிக்கு பிறகு அப்படியே கடகடவென்று தெய்வம் வந்து காப்பாத்துச்சுப்பான்னு சொல்லுவோம்ல, ஒரு தெய்வம்னு சொன்னாலும் சரி, பரம்பொருள்னு சொன்னாலும் சரி, ஒரு மகா சக்தின்னு சொன்னாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கு தனுசு ராசிக்காரர்களை காப்பாற்றும் விதமாக ஒரு மகா சக்தி செயல்படக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல சுபச்சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கு. செலவுகள் இருக்கும், பயணங்கள் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மகரத்திற்கு இன்னும் ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். எல்லா நிலைமைகள்லையும் மற்றவர்களிடமிருந்து நம்முடைய அத்தனையும் காப்பாற்றிக்க முடியும், நம்ம மற்றவங்களை சமாளிக்க முடியும், பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்துட முடியும் என்கின்ற மாதிரியான தன்னம்பிக்கை வரக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆறாம் பாவகத்தை இன்றைக்கு சந்திரன் பார்த்து கொண்டிருக்கின்ற அமைப்பு கடன் பற்றிய கவலைகளை லேசாக அப்படியே மகராசிக்காரர்களுக்கு கொடுத்தாலும் என்னதான் இருந்தாலும் இந்த கடன் அப்படியே இருக்குது, அந்த கடன் எப்படி இருக்குது, அந்த வேலை இன்னும் முடியாமல் இருக்குது, அதை இன்னும் சரியாக செஞ்சு முடிக்க முடியலையே, ஒரே நாளில் எல்லாமே நடந்துடுறது இல்லையே, மெதுமெதுவாக அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகரும்ன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தானே நகருது என்கின்ற மாதிரியான எண்ணத்தில் இருப்பவர்கள் அனைவருக்குமே இன்னும் ஒரு 3 மாத காலத்திற்குள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி வைக்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை அமைப்புகள் உருவாகக்கூடிய, மற்றவர்கள் உங்களுக்கு ஹோப்பு கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பயணங்களின் மூலமாக நன்மைகள் இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகளின் மூலமாகவும் நல்லவைகள், பணவரவுகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க இன்றைக்கு மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே.
கும்பராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியிலான நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 11ஆம் இடத்துல லாபச்சந்திரன் இன்றைக்கு மங்கள யோகத்தில் இருக்குதுன்றது ஒரு மிகப்பெரிய யோக அமைப்பு. 10, 11ஆம் இடங்கள் இன்றைக்கு சிறப்பாக ஒரு கனெக்டில் இருக்கு. அப்போ இந்த மாதிரியான அமைப்புகளில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போகிறதுக்கே பிடிக்காமல் இருந்தவங்க, வேலையே இல்லாமல் இருந்தவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு அதிலிருந்து நல்ல மாற்றங்கள், பிடித்தமான வேலை அமைப்புகளை செய்யக்கூடிய தன்மை, அல்லது ஒரு நிலையில தொழில் நல்லாக முன்னேற்றமாக அமையும் என்கின்ற நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெற்றிகள் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த நாளுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக ஜென்மச்சனியில கடுமையான அவஸ்தையை பட்டு கொண்டிருக்கின்ற பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எல்லாருக்குமே உண்மையில இந்த வருஷம் பிறந்ததிலிருந்தே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சுத்தமாக நல்லா இல்லைங்க. போன வருஷம் ஃபுல்லாக சதய நட்சத்திரக்காரர்கள் அப்பாடா அப்பாடா இப்படியா அப்படியா என்கின்ற மாதிரியே ஆகி போனீங்க. இப்போ வந்து உங்களுடைய ஜென்மச்சனி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலேயே பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போய் கொண்டிருப்பதால் கடுமையான மன உளைச்சல்ல என்ன செய்வது ஏது செய்வது என்கின்ற தெரியாத நிலைமையில் இருக்கக்கூடிய நடுத்தர வயது இளம் வயது கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே தீர்வுகள் தெளிவுகள் தெரிய ஆரம்பிக்கின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சகோதர மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அதாவது அண்ணன் அக்காள் தம்பி தங்கை போன்ற உறவுகள் கை கொடுக்கக்கூடிய தோள் கொடுக்கக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு வியாபார முன்னேற்றம் அபாரமாக இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 10ஆம் இடத்துல இன்றைக்கு ஒரு சுபச்சந்திரன் அமர்ந்திருப்பது என்பது எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு இன்றைக்கு மீனராசிக்காரர்களுக்கு. இதுவரைக்கும் எது எதிலெல்லாம் தோத்து போயிட்டோம் அப்படின்னு நினைச்சிருந்தீங்களோ அதில் இதெல்லாம் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தன்மை. கல்வியில் இன்றைக்கு மிகப்பெரிய முன்னேற்றம். அதாவது PhD படிக்கணும், MPhil படிக்கணும், MBA படிக்கணும், ஒரு மேற்படிப்பு படிக்கணும், ஒரு ஹையர் கிளாஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய மற்றவர்கள் சாதாரணமாக படித்து முடிக்க முடியாத ஒன்றை வந்து நான் சாதிக்கணுங்க அப்படிங்கிற மாதிரியான கடினமான படிப்பு அமைப்புகளை தேர்ந்தெடுத்திருப்பவர்களுக்கு இன்றைக்கு உங்களுடைய லட்சியம் நிறைவேறக்கூடிய அதற்கான ஆதரவுகள், வழிகாட்டிகள், கைடுன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி கல்வி மேன்மையை கரெக்டாக உங்களுக்கு சரி செய்து கொண்டு போகக்கூடிய வழிகாட்டிகள் கிடைக்கக்கூடிய சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா தாய் பற்றிய கலக்கங்கள் விலகக்கூடிய அமைப்பு, அம்மா அந்த சப்போர்ட் செய்வாங்க, அம்மா இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருப்பாங்க, இந்த மாதிரியான எண்ண அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு உல்லாச அனுபவங்கள் இன்றைக்கு மீனராசிக்கார ஆண் பெண் இருவருக்குமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஒரு நண்பர்களோடு சேர்ந்து இந்த இடத்திற்கு போனோம், நண்பர்களோடு சேர்ந்து குறுகிய தூரமாக இருந்தாலும் ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க, ஒரு தொழில் வேலையில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போனோம், சந்தோஷமாக இருந்தோம் என்கின்ற ஒரு மகிழ்ச்சி வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய குரு கிரகம் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பாதகத்தையும் தருதே, எப்படிங்க அப்படின்ட்டு ஒரு நேயர் இன்றைக்கு நீண்ட கேள்வியை எழுப்பியிருக்கிறார். ஐயா, குரு இப்படி பாதிச்சிட்டாரு, அப்படி பாதிச்சிட்டாரு, நீங்கள் தான் சொல்கிறீங்க குருவை வந்து சுப கிரகம்னு சொல்லிட்டு, இருந்தாலும் அவர் வந்து இப்படியெல்லாம் கெடுதல்களை செய்கிறாரே என்கின்ற மாதிரியான நீண்ட விளக்கத்தையும் அவர் கேட்டிருக்கிறார். உண்மையை சொல்ல போனால் எல்லா கிரகங்களும் நல்லவை, எல்லா கிரகங்களும் தீயவை, உங்களுடைய லக்ன அமைப்புகளை பொறுத்து அப்படிங்கிறதாங்க ஜோதிடம். 12 வீடுகள் இருக்கின்றன. 12 வீடுகளில் எல்லா வீடுகளும் நல்லதல்ல. 6 வீடுகள் நல்லது, 6 வீடுகள் தீயது. இந்த மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதில் 6ஆம் வீடும் 8ஆம் வீடும் கடுமையான தீய அமைப்புகளை கொண்டிருப்பது. இந்த கடுமையான தீய அமைப்புகளுக்கு சொந்தக்காரராக குரு பகவான் எப்பொழுதெல்லாம் வருகிறாரோ அப்போது அவர்களுக்கு அவர் தீய பலன்களை கொடுக்க விதிக்கப்பட்டவராக ஆகிறார். ஆகவே ஜோதிடம் என்பது நிலையானது. எந்த இடத்துலையும் குரு பகவான் நல்லதை மட்டுமே செய்வார் அப்படின்றத சொல்லவே இல்லை. நான் தான் அடிக்கடி சொல்றேனே, விதியை விட விதி விலக்குகளுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டிய சாஸ்திரம் இது. விதியை மட்டும் கற்றுக்கொண்டு நீங்கள் ஜோதிடம் சொல்ல ஆரம்பித்தீர்களே ஆனால் இப்படித்தான் பலன் வரும். அப்போ விதி விலக்குகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும் போது தான் குருவும் கெடுதல் செய்வார் என்பதை நம்மளால கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் சொன்னதை போல ரிஷப துலாம் லக்னங்களுக்கு 6, 8ஆம் வீடுகளோடு எப்போது குரு பகவான் தொடர்பு கொள்ளுகிறாரோ அப்பொழுது பாபத்துவம் என்கின்ற சனி ராகு அமாவாசை சந்திரன் போன்ற கிரகங்களோடு எப்போது தொடர்பு கொள்ளுகிறாரோ அப்பொழுது என்று பாதகத்தை தரக்கூடிய நிலைமையில் குருவும் வருவார் என்பதுதான் உண்மை.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.